அரங்கில் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அரங்கம் முழுக்க எழுத்தாளர்கள், கவிஞர்கள், மொழிபெயர்ப்பாளர் என்று பார்க்கவே ஒரு அருமையான அரங்கமாக இருக்கிறது. நான் பேச தொடங்குவதற்கு முன்னால ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். சுபியை வந்து எனக்கு அவ்வளவா தெரியாது. ஃபேஸ்புக்கில் எனக்கு அவங்க ஃப்ரெண்டு, இன்பாக்ஸில் நாங்கள் அவ்வளோவா பேசிக்கிட்டதே இல்லை. இது வந்து உண்மையிலே ஒரு, நான் ஏதோ சொல்லும்போது யாரோ கொடுமை கொடுமைன்றாங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க கவனிக்க கூடாது.
உண்மையிலேயே இது ஒரு நூலை அணுகுவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அவங்கள ப்ளீஸ் பண்ணணுன்ற அவசியமெல்லாம் எனக்கு இல்லை. பிரதியை பிரதியாக மட்டுமே பார்ப்பது. இப்போ ஒரு கவிதையையோ அல்லது நூலையோ எழுதியவர் பெயர் இல்லாமல் அனுப்பினால் வரக்கூடிய கருத்துக்கள் ஒரு மாதிரியாகவும், அதன் கீழே எழுதப்படுகிற பெயருக்கு அந்த பெயருக்காகவே வரக்கூடிய கருத்துக்கள் வேறு மாதிரியாகவும் இருப்பது எல்லோருக்குமே நமக்கு தெரியும். அப்படி இருக்க சுபி இப்போ இந்த நொடி வரை அவர் எந்த ஊர் என்று எனக்கு தெரியாது. ஸோ இந்த ஸ்டீரியோ டைப்பிங் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப், பிளசன்ட்ரீஸ் எந்த விஷயமும் எனக்கு இதில் இல்லை. சுபியினுடைய நூலாக வர்றதுக்கு முன்னாடி ஸ்பைரலாக தான் நான் வச்சுருக்கேன், பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன். ஸோ இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவருடைய பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துல காட்சிகளை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வருவார். நான் வாசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு அப்படியே எங்கேயோ ஒரு நாய் ஊளை இடுற மாதிரியும், அப்படியே உடுக்கு சத்தம் கேட்குற மாதிரியும், இதெல்லாம் போதாதுன்னு ஏன் சுருட்டு இருக்கா அப்படின்னு முக்காடிட்டு யாரோ என் பக்கத்துல நிக்கிற மாதிரியும், இப்படியெல்லாம் அவர் காட்சிகளை வைச்சிருப்பாரு. அவருடைய இந்த சடங்குகளை பற்றிய வர்ணனைகள், நேர்ச்சைகள், சாமியாடி, இதெல்லாம் படிக்க படிக்க இந்த மாதிரியான உணர்வு நிச்சயமா எல்லோருக்குமே தோன்றும். இதுக்காக இதை ப்ரூவ் பண்றதுக்காக நான் இதை கொஞ்சோண்டு வாசிக்கிறேன் உங்களுக்கு. நல்ல காலம் பிறக்கு, நல்ல காலம் பிறக்குது. அடுத்த லைன் பாருங்க. வெச்ச காரியம் விளங்காது, வெச்ச காரியம் விளங்காது, வீட்டுல இருளண்டி கிடக்குது, பூர்வீக இடத்துல அழுகுரல் ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதற்கு பிறகு ஒரு அவருடைய கோடாங்கி பாருங்கள். இவ்வளவு இப்படியெல்லாம் கோடாங்கி சொல்ல சொல்ல இவ்வளவு நாட்களும் இவர்கள் தான் என் வாழ்வை தீர்மானித்திருந்தார்களா? இந்த அழுகுரலுக்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? அந்த விசும்பல் சத்தம் கேட்டபோது ஏன் இதயம் அப்படி படபடவென துடித்தது? ஒருவேளை யாரும் புழங்காத வீடு என்பதால் கோடாங்கி சொல்வது ஏதேனும் பேய் பிசாசு போல் அங்க நிச்சயமாக இருக்குமா? ச்சே, இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாத எனக்கு எப்படி இப்படி கிறுக்குத்தனமாக யோசிக்க முடிகிறது?
இந்த நம்பிக்கை இருக்கிறவன் நம்புவான் ஃபுல்லா, அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அறிவு இருக்கிறவன் போல. நம்பிக்கை இல்லாதவன் அவனுக்கு நம்பிக்கையே இருக்காது, அவனும் மகிழ்ச்சியா இருப்பான். இந்த ஊடால இருக்குது பாரு, நமக்கு தான் இதுல நம்பிக்கையே இல்லையே. நம்பிக்கையே இல்லைன்னா அந்த கோடாங்கி சொன்னவனே ஏன் படபடன்னு அடிக்குது? அப்ப நம்பிக்கை இல்லைக்கும் நம்பிக்கை இருக்கிறதுக்கும் இடையில இருக்கிற மக்கள் இவங்க தான் வந்து இந்த கோடாங்கி, அப்புறம் இந்த காட்ஸா தன்னை எக்ஸிபிட் பண்ற மக்களுக்கு எல்லாம் வந்து இவங்க தான் வந்து ஊட்டச்சத்து. அதுக்கப்புறம் சொல்றாங்க, சுடுகாட்டில் 3 அகல் விளக்குகள் வைத்து மண் மாடங்கள் மண்ணில் பாதி அளவு புதைந்து கிடந்தன. தாழ குனிந்து அப்பாவை வைத்த இடத்தில் இருந்த மாடத்தை எடுத்து துடைத்து அதனுள் அகல் விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து பத்தி ஏற்றி சாம்பிராணி காண்பித்த பிறகு 1 ரூபாய் காசு வைத்து கண்களில் எடுத்து ஒற்றிக்கொண்டேன். நிமிர்ந்து நின்று 3 முறை சுற்றி வந்து வேண்டிக் கொண்டு கிளம்பிய போது கால்களை மண் தரையில் இருந்து எடுக்க முடியவில்லை. இப்படி தொடர்ந்து அவருடைய கதைகளில் பார்த்தீர்களே ஆனால் ஒரு காட்சியை அப்படியே கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துவது, இது ஒரு சிறுகதை எழுத்தாளருக்கு மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பாங்கு. சிறுகதை இந்த தொகுப்பில் இருக்கின்ற 12 சிறுகதைகளில் ஒவ்வொன்றும் வெவ்வேறு தளங்களில் பயணிக்கின்றன. மக்களுடைய மன விசாரங்களை, வேதனைகளை எத்தனையோ விதத்தில் வெளிப்படுத்துகின்றன. ஆனால் அதில் பிரதானமான விஷயங்களாக நான் பார்ப்பது 2. ஒன்று, கவிஞர் கரிகாலன் சொல்லி சென்றது போல மீறல். இன்னொன்று, அந்த மீறலை சமாளிப்பதற்காக அவர்கள் அனைவரும் எடுத்துக்கொள்ளுகின்ற கற்பனை உலகம், அவர்கள் தங்களுக்குள் தங்களை சுற்றி உருவாக்கி கொள்ளுகின்ற கற்பனையான உலகம். இந்த கற்பனையான உலகத்தை உருவாக்குவதே கூட மீறல் என்னும் உள்மன உந்துதல் தரும் அழுத்தம் காரணமாகத்தான். அதில் ஒற்றை புள்ளியாக நான் என்னளவில் கருதுவது சமூக அழுத்தங்கள், நம்பிக்கைகள், கட்டுப்பாடுகள், ஒழுக்க விதிகள், பொது புத்தி என எதற்குமே நான் அடங்க மாட்டேன், எதற்கும் நான் பணிய மாட்டேன், அனைத்தையும் நான் மீறுவேன் என்கின்ற இந்த மீறல் தான். ஆனால் இந்த மீறல் மனப்பாங்கு என்பது இன்று நேற்று வந்தது அல்ல. காலங்காலமாக தமிழ் சிறுகதைகளில், நாவல்களில் சொல்லப்பட்ட வந்த ஒன்றுதான். புதுமை பித்தனுடைய அவள் அப்படித்தான் சிறுகதையில் பார்த்தீர்களே ஆனால் தன்னுடைய சுதந்திரத்திற்காக திருமணமே வேண்டாம் என்று ஒரு பெண் நிற்பதாக அவர் படைத்திருப்பார். அதுவே இமயத்தினுடைய ராணியின் காதல். இந்த கதை ஒரு சிறுகதை, ஒரு முக்கியமான சிறுகதை. பெண் என்றால் அவள் முதல் அடியை எடுத்து வைக்க மாட்டாள்.
எவ்வளவு தவறான ஒரு நினைப்பு. இந்த நினைப்பை எல்லாம் எழுதுறது யார் என்று பார்த்தீர்களேனால், மனதில் விதைப்பது யார் என்று பார்த்தீர்களேனால், காலங்காலமாக எழுதி கொண்டிருக்கிற ஆண் எழுத்தாளர்கள். பெண் வந்து ஒரு முதல் படியை அடியை எடுத்து வைக்க மாட்டாள், அவள் முன்னெடுப்பை செய்யவே மாட்டாள் என்று பொது புத்தியில் புகட்டப்பட்டிருந்த அந்த நச்சுப்பாலை ரொம்ப லாவகமாக அவர் அகற்றுகிறார். அந்த கதையில் வரக்கூடிய ராணியின் காதலில் வரக்கூடிய அந்த பெண் தனக்கு செக்ஸ் வேண்டும் என்று கேட்பாள். இப்படி ஒரு கட்டுடைப்பை நிகழ்த்துகிற ஜெயகாந்தனுக்கு ஈடான கதைகள் அதன் பிறகு நிறைய வந்தாலும் அந்த காலகட்டத்தில் அது ஒரு மிக மிக முக்கியமான கதை. அதுவே பாமாவின் கருக்கு நாவலில் பார்த்தீர்களேயானால், ஒரு தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் உயர் வகுப்பு என்று சொல்லக்கூடிய அந்த வகுப்பினருடைய சர்ச் நடவடிக்கைகளுக்கு எதிராக கடும் போராட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருப்பார். ஜெயகாந்தனின் சில நேரங்களில் சில மனிதர்கள், அதில் பார்த்தீர்களேயானால் சுபாவினுடைய திருமணம் தாண்டிய உறவு நடுத்தர வர்க்கத்தினருடைய பாசாங்குகளை எல்லாம் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கும். ஆதவனின் அப்பர் பெர்த் சிறுகதை ஒரு அட்டகாசமான சிறுகதை. அந்த சிறுகதையில் எனக்கு உண்மையிலேயே இந்த சிறுகதைகளை எல்லாம் ஏதோ ஒரு காரணியில் சுபியினுடைய கதைகள் அங்கங்கு நினைவுக்கு வந்தபோது நான் இந்த கதையை நினைத்து சிரித்துக் கொண்டேன். அப்பர் பெர்த் சிறுகதையில் ஆதவன் எழுதியிருப்பார், அவனுக்கு திருமணமாக போகிறது. அந்த பெண் பணக்காரி என்ற ஒரே காரணத்துக்காக அவள் தன் காதலனுடன் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சில்மிஷங்களை எல்லாம் கண்டும் காணாதது போல அந்த ஆண் நடந்து கொள்வதாக ஒரு சூழலை அவள் உருவாக்குவதாக ஆதவன் எழுதியிருப்பார். எவ்வளவு நுணுக்கமான கருத்து பாருங்கள். இப்படி ஏராளமான கதைகள் தமிழில் இருப்பது போலவே ஆங்கிலத்திலும் நிறைய உதாரணங்களை சொல்லலாம் என்றாலும் ஒரே உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். எட்னர் ஃபோர்னிலே எழுதிய சிறுகதை ஒன்றில் த அவேக்கனிங் நாவல், அந்த நாவலில் இதுவும் மீறல் தான். காலங்காலமாக ஒரு பெண் என்றால் அவள் தன்னுடைய குடும்பத்துக்காக உழைத்து ஓடாய் தேய்ந்து அப்படியே காணாமல் போய்விட வேண்டும், அவளுக்கு தனியாக ஆசபாசங்கள் இருக்கக்கூடாது, இதுதான் புகட்டப்பட்டது. ஆனால் இந்த கதையில் தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக, தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தன்னுடைய சமூகம் தன் மீது சுமத்தியுள்ள தாய், மனைவி என்ற அத்தனை பாத்திரங்களையும் கடந்து என்னுடைய ஆசைதான் முக்கியம் என்று ஒரு பெண் நிற்பதாக அவர் மிக அழகாக ஒரு பாத்திரத்தை படைத்திருப்பார். இத்தொகுப்பில் உள்ள முதல் கதையான ரோஜா பூ நிறத்தில் கவுன் அணிந்தவள், ஐந்தாவது கதையான ஜஸ்ட் now, 10வது சிறிது கதையான ஆதித்த கரிகாலன். ஆதித்த கரிகாலன் வாசித்த போது எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக வந்தது, ஒரு பக்கம் இதெல்லாம் படிக்கிற போது ஆண்கள் எப்படியெல்லாம் நினைப்பாங்க என்று அதை நினைத்தும் எனக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. பிறகு கமழ் என்னும் சிறுகதை, அதிலும் ஆறாவது சிறுகதையான பித்திகம், இது தருகிற அதிர்ச்சி இருக்கிறதே. என்று இந்த ஐந்து சிறுகதைகளுமே மரபை மீறுகிறவை. மூச்சு முட்டுகிற அளவுக்கு தங்கள் மீது சுமத்தப்படுகின்ற நியதிகளுக்கு எதிராக நகர்ப்புற பெண்கள், கிராமப்புற பெண்கள், வேலைக்கு போகும் பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள் என்று அனைவருமே அவர்களுடைய மனதிலெல்லாம் எழுகிற ஒரு தவிப்பை, எப்படியாவது அவற்றையெல்லாம் உடைத்து கொண்டு வெளியேறிவிட வேண்டும் என்கின்ற துடிப்பை, அது இயலாத போது அவர்கள் மனதில் தோன்றுகின்ற பொறுமலை, எவ்விதம் அவர்கள் அதையெல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதையெல்லாம் சட்டிலாக சில நேரங்களில் உரத்து சொல்லியும் செல்கின்றன இவருடைய கதைகள். ஆமை தன்னுடைய ஓட்டை சுமந்து செல்வது போல இதில் உள்ள பெண்கள், பெரும்பாலான பெண்கள் தங்கள் பாதுகாப்பு கவசமாக அணிந்து கொள்வது ஒரு கற்பனை உலகத்தை சிருஷ்டித்துக் கொள்வதுதான். போர்ஹேவினுடைய சர்க்குலர் ரூயின்ஸ் ஒரு அற்புதமான சிறுகதை. அந்த சிறுகதையில் பார்த்தீர்களேயானால் ஒரு மனிதன் என்ன செய்வான் என்றால், ஒரு ஆள் தன்னுடைய உலகத்திற்கு நிகரான இன்னொரு கற்பனை உலகத்தை படைத்துக் கொள்வான். அவனால் நிஜ உலகில் வாழ முடியாது. அந்த வெம்மையை தாங்க முடியாமல் ஒரு கற்பனை உலகை படைத்து விடுவான். அந்த கற்பனை உலகை படைத்த பிறகு என்ன நடக்கும் என்றால், அந்த கற்பனை உலகத்தை அவனும் நிஜம் என்று நம்ப தொடங்கி விடுவான். கற்பனை உலகமும் நிஜ உலகமும் ஒன்று கலந்து அவனுக்கே மகா குழப்பமாக இருக்கும். அப்படியான ஒரு குழப்பம் இந்த சிறுகதை தொகுப்பில் உள்ள சில கதைகளில் சில பெண்களுக்கு நிகழ்கிறது. பல கதைகளில் இந்த அம்சம் இருந்தாலும் கரிகாலன் சிறுகதையில் இது உச்சம் தொட்டு அளவுக்கு மீறினால் கற்பனை உலகத்திலும் கூட நிஜ உலகத்திற்கு ஈடான சவால் இருக்கும் என்பதை சௌமியா உணர்கிற ஒரு கட்டம் இருக்கிறது. இதில் நான் கண்ட இன்னொரு விஷயம், வசையில் பயன்படுத்தப்படும் சொற்கள். ஒரு பெண் இந்த சொற்களை எல்லாம் பேசுவாளா? அதிலும் ஒரு தாய் தன்னுடைய மகளிடம் பேச முடியுமா என்று நினைக்கிற சொற்கள் இதில் பேசப்படுகின்றன. அதே போல தன் மீது எறியப்படும் நாக்கூசும் சொற்களை ஒரு பெண் எவ்வாறு கையாள்கிறாள் என்று போகிற போக்கில் சொல்லி செல்கிறார் சுபி. மதியம் 1 இருந்து 2:30 மணி வரை என்ற கதை என்ற தலைப்பில் ஒரு கதை. மதியம் 1 இருந்து 2:30 மணி வரை என்ற தலைப்பில் இருக்கிற இந்த கதையில், நீ இதை தானே யோசிச்ச, போ நீயே போய் மிச்சத்தை எழுதிக்க என்று வாசகரை அப்படியே விட்டுவிட்டு நடையை காட்டி விடுவார் சுபி. நாம் தான் யோசித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் 2:30 மணி ஆயிடுச்சு, 2:30 மணி ஆகிவிட்டது என்ற கதையை முடிச்சிட்டு இருப்பாரு. அப்ப 2:30 மணிக்கு மேல என்னென்னலாம் நடந்துச்சு நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் நீங்க. அந்த கதையை நீங்க எப்படின்னா எழுதலாம். அந்த 2:30 மணிக்கு பிறகு இதுதான் நடந்தது, 2:31க்கு இது நடந்தது, அவன் வெளியே போனானா இல்ல உள்ள வந்தானா, அவன் அங்கேயே நின்னாளா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இதையெல்லாம் எழுத போறது நீங்க. அப்ப How matured your mind is or how poisoned your mind is or how immature your mind is. நீங்க என்னவா இத்தனை கதையெல்லாம் படிச்சு ஐயோ இந்த பொண்ணு இப்படி பண்றாங்களே, ஐயோ இவன் இப்படி பண்றானே அப்படின்னு சொல்ற நீங்க அந்த கதையை நீங்க எப்படி முடிக்க போறீங்க அப்படின்றது அதுதான். நீங்க அதை ரொம்ப அப்படியே விட்டாங்க அந்த கதையை. இது வேற ஸ்பைரலா, நான் நடுவில் ஏதாவது பேஜ் மிஸ் ஆயிட்டு இருக்குமோன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன். ஏன்னா இதுல பேஜ் நம்பர்ஸ் இல்லை. அவங்க எனக்கு ரொம்ப அழகா ஸ்பைரல் போட்டு அனுப்பிட்டாங்க. ஒருவேளை அதுக்கப்புறம் இருக்கான்னு உடனே எனக்கு அப்புறம் தான் ஒரு ஃபிளாஷ், புது ஓகே கதை முடிஞ்சிருச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கதை. இந்த விதத்துல சில நேரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா என் கவிதைகளை நடக்கும் இது போல, நம்ம நினைச்சே பார்க்காத ஒரு கோணத்துல யாராவது விமர்சனம் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் இதை இப்படி எழுதவே இல்லையே, அது போல எதனா சொல்லிடாதீங்க சுதி, இது அப்படியே அப்படியே விட்டுருங்க இதை, சரியா? அப்புறம் இன்னொரு விஷயத்தை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அடுத்து பேசக்கூடிய தோழர் இது குறித்து நிறைய பேசலாம் என்பதால் ஒரு சிறு அடிக்கோடு மட்டும். வட்டார வழக்கு எங்குமே பிசிறு தட்டாமல் சரளமாக வருகிறது. அதே நேரத்தில் நிறைய இடங்களில் அவர் ஆங்கிலத்தையும் கலந்தே எழுதுகிறார். எங்காவது ஒரு இடத்துல அவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப மகிழுந்தில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள்னா சரி வராது. அங்க போய் வாசகன் வந்து அப்படியே இடருவாங்க அந்த லைன்ல. அங்க ரொம்ப சிம்பிளா கார்ல போயிட்டு இருந்தாங்க. அப்படி சரி விகிதமாக ஒரு கும்பகோணம் காஃபின்னா அப்படியே அந்த டபரால வச்சு அந்த அப்படி அப்படி நுர பொங்க அதுல எவ்வளவு கரெக்டான டிகாஷன் கலக்கணுமோ, எவ்வளோ எவ்வளோ பால் எவ்வளோ காஃபி தூள், அந்த அளவுக்கு இந்த பக்கம் ஒரு ஆங்கிலம் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வட்டார வழக்கு அப்படி பர்ஃபெக்ட் பிளெண்டில் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. யாரு கதையில் அவர் ஆற்றை காட்சிப்படுத்துவது போல அங்கங்கே வேகம் எடுக்கிற, ஆளை உள்ளிழுக்கிற, சுழல்கள் பதுங்கி இருக்கிற, ஆனால் மேற்பார்வைக்கு அமைதியான நீரோட்டம் போல காட்சி அளிக்கிற ஒரு நடை சுபிக்கு வாய்த்திருக்கிறது. சுபியினுடைய ஒரு கவிதையை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். சுபியினுடைய இந்த கவிதை இழவு செய்தி வருகிற போது உடனடியாக மனது ஃப்ரிட்ஜில் மீதம் இருக்கும் மாவு நினைவுக்கு வருகிறது என்று இருக்கும். இழவு செய்தி வருகிற போது உடனடியாக ஃப்ரிட்ஜில் மீதம் இருக்கிற மாவு நினைவுக்கு வருகிறது என்று எழுதியிருப்பார். அம்பையும் இன்னும் ஏராளமான பெண் எழுத்தாளர்களும் சந்திக்கிற, சொல்லி இருக்கிற, வாழ்நாள் முழுவதும் நான் இத்தனை தோசைகளை சுட்டேன் என்பதின் இன்னொரு கோணம் தான் இது என்றாலும் இதில் ஒரு பகடி இருக்கிறது. அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய காரணமே இன்றி வேக வேகமாக ஓடும் ஒரு பைத்தியக்காரத்தனமான வாழ்வை அணுக இப்படியான வரிகள் தரும் உந்துதல் அலாதியானது. அதற்கும் நன்றி சுபி. இன்னும் கூர்மையான இன்னும் சிறப்பான சிறுகதைகளோடு உங்கள் இலக்கிய பயணம் அமைந்திட எங்கள் பதிப்பாளரான எதிர் பதிப்பகம் சார்பில் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.